பல நடிகர்கள், கதாநாயகர்கள் கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வருவதற்கு மறுப்பு. நம்ம சினிமாக்காரங்க புத்திசாலிங்க, சாணக்கியத்தனம் உள்ளவர்கள். டாக்டர் கலைஞருக்கு சினிமாக்காரங்க பாராட்டு நடத்துனாங்க. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சினிமாக்காரங்க பாராட்டு நடத்துனாங்க. இப்போ பாராட்டு விழா என்ற பெயரில் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. நல்லா கொண்டாடிட்டு முதல்ல வேற ஒரு நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு நாள் மாற்றினாங்க. இப்போ இன்னொரு நாள் மாற்றி கடைசியாக ஒரு தேதி சொல்லியிருக்காங்க. ஜனவரி 6ஆம் தேதி என்று சொல்லியிருக்கிறார்கள். நல்லபடியாக கலைஞர் விழா நடந்து சிறப்பாக தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. ஆனால் வெளிநாட்டுக்கு போனவர்கள் எப்படி கலந்து கொள்வார்கள்? அஜித்து வெளிநாட்டில் இருக்காரு, விஜய் வெளிநாட்டில் இருக்காரு, கார்த்தி வெளிநாட்டில் இருக்காரு. இப்படி முன்னணி நடிகர்கள் எல்லோருமே வெளிநாட்டில் இருக்கிற பொழுது வெளிநாட்டில் ஷூட்டிங்லேருந்து எப்படி இவங்க வருவாங்க? அதற்கான ஏர் கட்டணத்தை இவங்க கொடுப்பாங்களா? அதுவும் தெரியவில்லை. எனவே எங்களால் வர முடியல, வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருக்கோம், ஷூட்டிங்கை ரத்து பண்ணிட்டா நிறைய கோடிக்கணக்கு நஷ்டம் என்று கார்த்தி, அஜித், விஜய் ஆகியோர் சொல்லி தப்பித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்னென்னா 10 நாளைக்கு முன்னாலே ரிஹர்சல்லாம் பண்ணணும். இப்போ கார்த்தி டான்ஸ் ஆடுறாருன்னா 10 நாளைக்கு முன்னால் ரிஹர்சல் பண்ணுவாங்க, டான்ஸ் மாஸ்டர் கற்றுக் கொடுப்பார். வரவே இல்லையே. அப்புறம் 6ஆம் தேதி எப்படி கார்த்தி டமுக்கு டப்பான் டயான் டப்பான் டான்ஸ் ஆடுவார்? இல்லை. எனவே வருவது உறுதியாக இருப்பது உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 2 பேரும் வருவாங்க. அவங்க ஆடுறாங்களா பாடுறாங்களா பேட்டி கொடுக்குறாங்களாங்கிறது விழாவில் வந்த பிறகு தான் தெரியும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற சீனியர் உச்சக்கட்ட நடிகர்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன். இன்றைக்கு ஏற்கனவே சொல்லி அனுமதி வாங்கிட்டாங்க. இப்போ மறுபடி போய் அழைப்புதலை உலகநாயகனுக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் கொடுத்துருக்காங்க. கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு உலகநாயகனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் வருவாங்க. ஏன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி, திமுகவோட கூட்டணி, மக்கள் நீதி மய்யம். அப்போது அந்த கூட்டணின்னா கண்டிப்பாக இப்போ போகணும்ல. தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வராதவனோட என்னடா கூட்டணி கட்டுவாங்க. அதுக்கு பயந்துட்டாவது உலகநாயகன் கண்டிப்பாக வருவார். அதே சமயத்தில் எல்லோருக்கும் நல்லவனாக வேண்டும் என்ற ஒரு நல்லவன் மனிதநேயர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கண்டிப்பாக வருவார். என்ன நிகழ்ச்சி, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா என்பதெல்லாம் நாளைக்கு போனால் தான் தெரியும். இதில் இன்னொன்று என்னென்னா, இன்னமும் பத்திரிகையாளரிடம் முழு விவரத்தையும் தெரிவிக்கவில்லை. அவங்களுக்கே தெரிஞ்சான்னு சொல்லுவாங்க, அதனால சொல்லலை. நேயர்களே, என்னுடைய மனசாட்சியின் குரல் இன்னொன்றையும் பதிவு செய்ய வேண்டும். நான் சொன்னதை கூட ஃபில்டர் பண்ணி டீசெண்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க இதை விட இன்டீசெண்டாக பேசியிருக்காங்க. அது அவங்க ஸ்டைல். என் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுவேன். குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்த்து ரசிக்கிற அளவுக்கு தான் என்னுடைய வீடியோ இருக்கும். என்னை விட மோசமாக ப்ளூ ஃபிலிம் டைப்பில் பேசி அசிங்கமாக பல லட்சம் வியூஸை பார்க்குறாங்க. அவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் பேரை சொல்ல விரும்பல. ஏன்னா அவங்களும் யூடியூப்பில் ஆபாசம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆபாசம்னா உறுப்புகளை பற்றி பேசுகிறார்கள், உடலுறவை பற்றி பேசுகிறார்கள். காது கொடுத்து கேட்க முடியாது. அப்படியே கேட்டிங்கன்னா ரத்தம் வரும் காதுல இருந்து. அப்படியெல்லாம் கூட வந்து கொண்டிருக்கிறது. நாம் அப்படி பேசுவதே இல்லை, பேசுவதை நீங்கள் ரசிப்பதும் இல்லை. நேயர்களே, தரமான விமர்சனங்களுக்கு, உண்மையான தகவல்களுக்கு சக்தி சினி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.